ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Boxing தான் இவங்களுடைய ப்ரொஃபஷனலே, ஒழுங்கா அதிலேயே போயிருக்கலாம். பாவம், அதை விட்டுட்டு தமிழ் சினிமாவுக்கு வந்து இப்போ ஒரு கவர்ச்சி நடிகையாவே மாறிட்டாங்க. Boxing தான் இவங்க ப்ரொஃபஷனல் சொன்னல, அதை வச்சுதான் இவங்களுடைய முதல் படம் இறுதி சுற்று. இந்த படத்துல இவங்களுடைய நடிப்பு செம்மையா இருந்துச்சு. அதனாலேயே இவங்களுக்கு நிறைய ஃபேன்ஸ் வந்தாங்க. ஆனா அடுத்தடுத்து இவங்க தேர்ந்தெடுத்த படங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் இவங்களுக்கு அட்டர் ஃபிளாப் ஆயிடுச்சு. அதுலயும் குறிப்பா சிவலிங்கா படத்துல லாரன்ஸ் கூட இறங்கி குத்து டான்ஸ் ஆனாங்கல்ல, அதெல்லாம் பார்க்கறதுக்கே செம்ம காமெடியா இருந்துச்சு. பட் குத்து டான்ஸ் தான் இவங்களுக்கு காமெடியா இருந்துச்சு. ஆனா மலையாள படத்துல ஒரு பாடலுக்கு ஐட்டம் டான்ஸ் ஆடிருந்தாங்க, அது செம்மையா ரீச் ஆச்சு. அந்த பாட்டு வந்துட்டு இன்ஸ்டாகிராம்லயும் ரொம்பவே வைரல் ஆச்சு, ரீல்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. சரி, சினிமாவில் போகணும்னா வேற வழியே கிடையாது போல, இப்படி கவர்ச்சி காட்டினா தான் முடியும் அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்துட்டாங்க. முன்னாடி ஒரு டீசென்டான கதாபாத்திரம், ஒரு நல்ல லுக்ல படம் கிடைச்சாதான் செய்வேன் அப்படின்னு சொல்லியிருந்தவங்க இப்போ படத்துக்கு தேவைன்னா நான் எந்த அளவுக்கு கவர்ச்சி காட்டவும் தயார் அப்படின்ற அளவுக்கு இறங்கி வந்துட்டாங்க. அதுக்கு எக்ஸாம்பிளா தான் இவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல இதுக்கு முன்னாடி ஒர்க் அவுட் வீடியோவா விட்டுருந்தவங்க இப்போ முழுக்க முழுக்க கவர்ச்சி வீடியோவா வெளியிட ஆரம்பிச்சிருக்காங்க. சமீபத்துல கூட அவங்க வெளியிட்ட புகைப்படங்கள் எல்லாமே ரொம்ப ஓப்பனா இருக்கு. இறுதி சுற்று என்ன மாதிரியான ஒரு படம், அந்த மாதிரி கதைக்களத்தையே தேர்ந்தெடுத்து நடிச்சிருந்தா இவங்களும் தமிழ் சினிமாவில் ஒரு செம்மையான ரேஞ்சுக்கு வந்திருப்பாங்க. ஆனா படங்களை தேர்வு செய்யறதுல தவறான முடிவு எடுத்ததுனால இப்போ தமிழ் சினிமாவுடைய கவர்ச்சி நடிகையாவே மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த புகைப்படங்கள் எல்லாமே தற்போது சமூக வலைதளத்துல ரொம்ப வைரலா பரவி வந்துட்டு இருக்கு. எனக்கு என்ன பயம்னா, இதுக்கப்புறமா இவங்களை கவர்ச்சி நடிகையா மட்டுமே பயன்படுத்திடுவாங்களோ அப்படின்னு தோணுது. ஸோ இது சம்பந்தமா உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம Chennai Channel